தமிழ்நாட்டின் திண்டிவனம் எனும் பகுதியில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு சிறுமிகளை பாலியல் துஷ்பிரயோகத்திற்குட்படுத்திய சம்பவம் தொடர்பாக சிறுமியின் தாய்மாமா, தாத்தா உள்ளிட்ட பதினைந்து பேருக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒன்பது வயது மற்றும் ஏழு வயதுடைய இரண்டு சகோதரிகள் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை தெரிய வந்ததை அடுத்து அவர்களது தாயார் போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் குழந்தைகள் நல பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணை நடத்திய போது அந்த சிறுமிகளுக்கு உடல் முழுவதும் காயங்கள் இருந்துள்ள நிலையில் அவர்கள் திண்டிவனம் அரசு வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டனர். இதன்போது சிகிச்சை பலனின்றி ஒன்பது வயதுடைய சிறுமியொருவர் உயிரிழந்ததை அடுத்து போலீசார் தொடர்ச்சியாக வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை நடத்தி வந்தனர். சிறுமிகளின் தாயார் வேலைக்கு செல்கின்றமையினால் பாட்டியின் பராமரிப்பிலேயே இவர்கள் வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த சிறுமிகளுக்கு இனிப்பு பண்டங்களை வாங்கிக் கொடுத்து அவர்களை ஏமாற்றி அவர்களின் தாய்மாமா, தாத்தா மற்றும் உறவினர்களான பதினைந்து பேர் இவ்வாறு தொடர்ச்சியாக பாலியல் துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் தொடர்ந்து ஐந்து மாதங்களுக்கு மேலாக குறித்த சிறுமிகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியமையும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் தாய்மாமா, தாத்தா உள்ளிட்ட பதினைந்து பேர் மீதும் போக்சோ வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்திருந்தனர். இந்த வழக்கு விசாரணை விழுப்புரம் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த நிலையிலேயே தற்போது தீர்ப்பு வெளியிடப்பட்டது. அதற்கிணங்க சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பதினைந்து பேரும் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டதோடு ஒவ்வொருவருக்கும் தலா இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை மற்றும் முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் இந்திய நஷ்ட ஈட்டு தொகையாக பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு வழங்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினைந்து பேரால் இரண்டு சிறுமிகள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல்களுக்கு இலக்கான இந்த சம்பவம் தற்போது தமிழ்நாட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.